அனைவருக்கும் வணக்கம். இந்த பகுதியில் நம்ம பார்க்க போறது ஒருத்தரோட ராசிக்கு தகுந்த வாஸ்துப்படி அவங்க வீட்டில் என்ன கலர் அவங்க பெயிண்ட் அடிச்சாங்கன்னா அவங்களோட வாழ்க்கையில முன்னேற்றம் கிடைக்குங்கிறத பத்தி நம்ம பார்க்க போறோம். மேச ராசிக்காரங்க அவங்க வீட்டுக்கு உள்ள அடிக்கக்கூடிய கலர் வந்து மஞ்சள், சந்தனம். வீட்டுக்கு வெளியே அடிக்க வேண்டிய அதிர்ஷ்டமான நிறம் சிகப்பு, ரோஸ். அவங்களோட காம்பவுண்ட் கேட்டுக்கு அவங்க அடிக்க வேண்டிய கலர் ஒயிட், மில்க் ஒயிட். ரிஷபராசிக்காரங்க அவங்க வீட்டுக்குள்ளார அடிக்க வேண்டிய நிறம் சிகப்பு, ரோஸ். வீட்டுக்கு வெளியே அடிக்க வேண்டிய கலர் மஞ்சள், சாண்டல் கலர். அவங்க காம்பவுண்ட் கேட்டுக்கு அடிக்க வேண்டிய கலர் ஆரஞ்சு, ரோஸ். மிதுனம் ராசிக்காரங்க வீட்டிற்கு அடிக்க வேண்டிய கலர் வெள்ளை, இல்லாட்டி ஏதாவது ஒரு பிரைட்டான கலர், மின்ற மாதிரி உள்ள ஏதாச்சும் ஒரு கலர் அடிக்கலாம். வீட்டுக்கு வெளியே அவங்க அடிக்க வேண்டிய கலர் நீலம், இல்லாட்டி ஏதாச்சும் ஒரு டார்க்கான கலர் அடிக்கலாம். காம்பவுண்டுக்கு அவங்க பச்சை கலர் அடிக்கலாம். கடகராசிக்காரங்க அவங்க வீட்டுக்கு உள்ளார அடிக்க வேண்டிய கலர் பச்சை, வீட்டுக்கு வெளியே அடிக்க வேண்டிய கலர் நீலம், காம்பவுண்ட் கேட்டுக்கு அடிக்க வேண்டிய கலர் வெள்ளை. சிம்ம ராசிக்காரங்க அவங்க வீட்டுக்குள்ளார அடிக்க வேண்டிய கலர் வெள்ளை கலர் அடிக்கணும், இல்லாட்டி நல்லா ஒரு மில்கி ஒயிட்டா இருந்தாலும் அடிக்கலாம். வீட்டுக்கு வெளியே அவங்க மஞ்சள் இல்லாட்டி சந்தனம் கலர் அடிக்கலாம். காம்பவுண்ட் கேட்டுக்கு சிகப்பு, ரோஸ் கலர் அடிக்கலாம். கன்னி ராசிக்காரங்க வீட்டுக்குள்ளார அடிக்க வேண்டிய colour orange colour, rose colour paint அடிக்கலாம். வீட்டுக்கு வெளியே சிகப்பு இல்லாட்டி ரோஸ் கலர் அடிக்கலாம். காம்பவுண்டுக்கு மஞ்சள் இல்லாட்டி சாண்டல் கலர் அடிக்கலாம். துலாம் ராசிக்காரங்க வீட்டுக்குள்ளார அடிக்க வேண்டிய கலர் பச்சை, வீட்டுக்கு வெளியே அடிக்க வேண்டிய கலர் வெள்ளை, காம்பவுண்டுக்கு அவங்க அடிக்க வேண்டிய கலர் ப்ளூ. விருச்சிக ராசிக்காரங்க வீட்டுக்கு உள்ள அடிக்க வேண்டிய கலர் வெள்ளை, வீட்டுக்கு வெளியே அடிக்க வேண்டிய கலர் பச்சை, காம்பவுண்டுக்கு அவங்க அடிக்க வேண்டிய கலர் ப்ளூ. தனுசு ராசிக்காரங்க வீட்டுக்குள்ளார சிகப்பு, ரோஸ் கலர் பெயிண்ட் அடிக்கலாம். வீட்டுக்கு வெளியே ஒயிட் கலர் அடிக்கலாம். காம்பவுண்டுக்கு சாண்டல் கலர் இல்லாட்டி மஞ்சள் கலர் அடிக்கலாம். மகர ராசிக்காரங்க வீட்டுக்கு உள்ளார அவங்க ரோஸ் கலர் மட்டும் அடிக்கலாம், வெளியே ரெட் கலர் அடிக்கலாம், காம்பவுண்டுக்கும் அவங்க ரெட் கலர் அடிக்கலாம். கும்பராசிக்காரங்க வீட்டுக்குள்ளார அடிக்க வேண்டிய கலர் நீலம் கலர், வீட்டுக்கு வெளியே அடிக்க வேண்டிய கலர் பச்சை கலர், காம்பவுண்டுக்கு அவங்க அடிக்க வேண்டிய கலர் ஒயிட் கலர். மீன ராசிக்காரங்க வீட்டுக்கு உள்ளார அடிக்க வேண்டிய கலர் நீல கலர், வீட்டுக்கு வெளியே அடிக்க வேண்டிய கலர் ஒயிட் கலர், காம்பவுண்டுக்கு அவங்க பச்சை கலர் அடிக்கலாம். பொதுவா வந்து பாத்தீங்கன்னா நம்ம வீட்டுக்கு சரியான கலர் நம்ம அடிச்சுட்டு வரனால நம்மளோட ராசி அந்த கலரோட நிறத்தோட சம்மந்தப்பட்டது. அதனால நம்ம வாழ்க்கையில முன்னேற ஆரம்பிக்க முடியும். அடுத்த தடவை உங்க வீட்டுக்கு நீங்க பெயிண்ட் அடிக்கிறதா இருந்தீங்கன்னா உங்க வீட்டோட குடும்ப தலைவர் யாரோ அவங்களுக்கு அவங்களோட ராசி என்ன ராசின்னு பார்த்து அதுக்கு தகுந்த கலர்ல இப்ப நாங்க சொன்ன கலரை வச்சு நீங்க பெயிண்ட் அடிச்சு பாருங்க. நிச்சயமா கொஞ்சம் மாறுதல் உங்களுக்கு தெரிய ஆரம்பிக்கும். இப்ப நான் சொன்னது எல்லாமே வாஸ்துக்கான கலர். மிக்க நன்றி.